புத்தாண்டு தினத்தன்று ஜான் ஜெபராஜ் நடத்தின கூட்டத்திலே அந்த அறையிலே இயேசு கிறிஸ்து நடந்து வந்தார். ஜான் ஜெபராஜுடைய கூட்டத்திலே ஏன் இயேசு கிறிஸ்து நடந்து வந்தார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு யூத ராஜசன்றம் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருந்தது. அந்த கட்டாயத்தின் அடிப்படையிலே இயேசு கிறிஸ்து ஜான் ஜெபராஜுடைய கூட்டத்துக்கு நடந்து வந்திருக்கிறார். ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சொந்த மனைவியே தள்ளிவிட்டு வேறொரு பெண்களோடு தொடர்பு கொண்டது நிமித்தம் அவன் நடத்தி கொண்டிருந்த சபை மக்களாலேயே துரத்தி விடப்பட்டவன், ஓடி ஒளிந்து தலைமறை வாழ்க்கை வாழ்ந்தவன். அதன் பின்பதாக தற்போது தென்காசி பகுதியிலே இரண்டு கள்ளர்களோடு இணைந்து அங்கே கூட்டம் நடத்த ஆரம்பித்தார். புத்தாண்டு கூட்டத்திலே இயேசு கிறிஸ்து அந்த கூட்டத்திலே நடந்து வந்தார். எதற்காக என்று சொன்னால், ஆண்டவர் தன்னை நிரூபிப்பதற்காக ஜான் ஜெபராஜுடைய கூட்டத்திலே நடந்து வந்தார் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தன்னை யூத ராஜ சிங்கமாக நிரூபிப்பதற்காக ஜான் ஜெபராஜுடைய கூட்டத்திலே அந்த ஹாலிலே ஆண்டவர் நடந்து வந்தார் என்று சொல்லி ஜான் ஜெபராஜ் பதிவிட்டுள்ளார். மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவர் அறிவித்துட்டார் என்ன, இந்த ஆண்டு ஏஞ்சலிக் ப்ரமோஷனின் ஆண்டு என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். தேவதூதரால் உயர்வு என்கிறதை போல அவர் பதிவிட்டிருக்கிறார். தற்போது ஜான் ஜெபராஜை வைத்து தங்கள் புதிய தொழிலை தொடங்கி இருக்கிற இந்த இரண்டு பேர்கள், இவர்கள் மூலமாக ஜான் ஜெபராஜ் மறுபடியும் கெத்து காட்ட ஆரம்பித்திருக்கிறார். கிட்டத்தட்ட முன்னூறு பேர் அமரக்கூடிய அந்த இடத்திலே அறை முழுவதும் ஆட்கள் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் ஜான் ஜெபராஜை பார்க்கவும் கேட்கவும் வந்திருக்கிறார்கள். கொஞ்சம் கூட அறிவு கெட்டவர்களாக இருக்கிறார்கள். மனைவியை தள்ளிவிட்டு வேறு பெண்களோடு தவறான முறையில் தொடர்பு கொண்டு அதிலிருந்து இன்று வரை மனம் திரும்பாமல் குடும்பத்தோடு இணையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பொறுக்கி பையன் ஜான் ஜெபராஜ் ஒரு போதகன் என்கின்ற ஸ்தானத்தை கொடுத்து மேடையில் நிற்க வைத்து அவன் பேசுவதை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் முட்டாள் மக்கள். எந்த அளவிற்கு அறிவு கெட்டவர்களாக இருக்கிறார்கள். மட்டுமல்ல, மேடையிலே ஜான் ஜெபராஜுடைய பக்கத்திலே சின்ன சிறுவர்களை எல்லாம் உட்கார வைத்திருக்கிறார்கள். ஏண்டா நீங்க கெட்டு போனதும் அல்லாமல் உங்களுடைய குழந்தைகள், சின்ன வயசு பிள்ளைகள், அவர்களையும் ஜான் ஜெபராஜுடைய அமர் அருகே வைத்து ஏன் கெடுக்கிறீர்கள்?
சிறு வயதிலேயே ஜான் ஜெபராஜுடைய மாடலை பார்த்து அவர்களும் கெட்டு போகணுமா? இல்லை என்ன சொல்ல வருகிறீர்கள்? இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினவர்களாகட்டும், இந்த கூட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்ட முட்டாள் மக்களாகட்டும், என்னத்தான் சொல்ல வருகிறீர்கள்? ஜான் ஜெபராஜை போல எல்லாரும் குடும்பத்தை தள்ளி விட்டு விட்டு ஏதாகிலும் பெண்களோடு கள்ள தொடர்பில் ஈடுபட்டு கொண்டே இருக்கலாம் என்று சொல்ல வருகிறீர்களா? இதுதான் உங்களுடைய உபதேசமா? வேதாகமம் திட்டமும் தெளிவாக சொல்லுகிறது, தன் சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் சபையை எப்படி நடத்துவான்? எப்படி போதிக்க முடியும்? என்ன தகுதி இருக்கிறது? அவனுடைய போதகத்தை கேட்பதற்காக இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறான், நான் என்னுடைய மனைவியெல்லாம் எனக்கு விட்டு விடுவேன், எனக்கு குடும்பமே இல்லை, நான் தவறான பெண்களோடு தான் இருப்பேன். ஆனாலும் கடவுள் நிரு தன்னை நிரூபிப்பதற்காக என்னுடைய கூட்டத்திலே நடந்து வந்திருக்கிறார் என்று சொல்லி துணிகரமாக சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து தன்னை நிரூபிப்பதற்காக ஜான் ஜெபராஜுடைய கூட்டத்துக்கு நடந்து வந்தாராம். எவ்வளவு திமிர்த்தனமான பேச்சு பாருங்கள். எவ்வளவு கொழுப்பு இருந்திருந்தால் இப்படி பேசியிருப்பார். டிஎம்கே கட்சியில இருக்கக்கூடியவர்களுடைய இல்லங்களுக்கெல்லாம் சிறப்பு விருந்தினராக அழைப்பு, தடபுடல் வரவேற்பு, உபசரிப்பு. யாருக்கு? ஒரு கேவலமான முன்மாதிரியை உடைய நபர் இந்த ஜான் ஜெபராஜ். பணத்திற்காக, வயிற்றுக்காக கடவுளுடைய பெயரை விற்று கடவுளுடைய வேத வசனத்தை புரட்டி சம்பாதிக்கிறவன், தன்னுடைய சொந்த மனைவியை தள்ளி வைத்திருக்கிறவன், தவறான பெண்களோடு காம இச்சையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தவன், குடும்பங்களை சின்னாபின்னமாக்கினவன், அவனை ஊழியக்காரன், இவன் கடவுளுடைய ஊழியக்காரன், இவன் தான் கடவுள் என்கிற ரேஞ்சுக்கு மக்கள் பார்க்கிறார்கள். அந்த அளவிற்கு சினிமா நடிகனுக்கு இணையான வரவேற்பு கொடுக்கிறார்கள். அதையும் அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். அவனுடைய பேச்சையும் உட்கார்ந்து கேட்கிறார்கள். சிறு பிள்ளைகளை அவனுடைய பேச்சை கேட்க வைக்கிறார்கள். ஏண்டா நீங்க கெட்டு போறீங்க, உங்களுடைய பிள்ளைகளை ஏண்டா சிறு வயதிலே கெடுக்கிறீர்கள்? அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் கெட்டு போய்கொண்டே இருக்கிறது. இதை போன்ற நிகழ்வுகள் நாளைக்கு இன்னும் வேகமாக பரவும். இன்னும் துணிகரமாக பாவம் செய்து கொண்டே, உபச்சாரம் செய்து கொண்டே, குடும்பத்தை மனைவியை தள்ளி வைத்து வேறு பெண்களோடு உல்லாசத்தில் ஈடுபட்டு கொண்டே நான் கடவுளுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி சினிமா நடிகர்களுக்கு இணையாக, இல்லை அதை காட்டிலும் பகட்டாக கூட இன்னும் அநேகர்களும் போவார்கள். இன் அவர்களை தேடி அதிக மக்கள் போகவும் செய்வார்கள். தயவு செய்து நீங்கள் இப்படிப்பட்ட படுகொலியிலே போகாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை இது போன்ற படுகொலியிலே விழ விட்டாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகள், உங்கள் பக்கத்து வீட்டு பிள்ளைகள் இது போன்ற கூடுகளை சிக்க வாய்ப்பு உண்டு. தவறான முன்மாதிரிகள், குடும்ப உறவை சின்னாபின்னமாக்கினவர்கள் போதகர்கள் என்கின்ற பெயரில் உலா வருகிறவர்களது கடவுள் எங்களுடைய கூட்டத்திலே நடந்து வருகிறார், கடந்து வருகிறார், இந்த ஆண்டு ஏஞ்சலிக் ப்ரொமோஷனின் ஆண்டு என்று பரிசுத்தாவியானவரே சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி ஆசை வார்த்தை காட்டுவார்கள். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் காப்பாற்றுங்கள், தொலைத்து விடாதீர்கள்.